ஸோ அம்மா இறந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட் டைமு காய்கறி நான் மட்டுமே சமைக்கிறதுக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன். அம்மா இருக்கப்போ கூட நான் தான் சமைச்சு போட்டுக்கிட்டு இருந்தேன். பட் இருந்தாலும் ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் செவன்ட்டி பர்சன்டேஜ் அம்மா சமைச்சாங்க, ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் நான் சமைச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ முழுக்க முழுக்க நான் சமைச்சிக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ நான் என்னென்னலாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், எவ்வளோ ரேட்டுக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பார்ப்போம். ஸோ கோஸ் வந்து எட்நூறு கிராம் இருந்தது. ஸோ இது வந்து முப்பது ரூபாய்க்கு கொடுத்தாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஒன்றே ஒன்று வாங்கிட்டு வந்தேன் போதும்னு சொல்லிட்டு. இது ரொம்ப நாள் தாங்காதுன்னு சொன்னாங்க. அதனால் இது ஒரு நூற்றி அறுபது கிராமோ என்னவோ இருந்தது, ஒரு ஆறு ரூபாய்க்கு கொடுத்தாங்க. ஸோ மாங்காய் வந்து பார்த்திங்கன்னா கால் கிலோ பதினஞ்சாம், இது கரெக்டாக வந்து அரை கிலோ இருந்தது, முப்பது ரூபா. ஸோ இந்த முருங்கைக்காய் வந்து பார்த்திங்கன்னா கால் கிலோ வந்து இருபது ரூபான்னு சொன்னாங்க. இது இரநூத்தி எண்பது கிராம் இருந்தது, இருபது ரூபாய்க்கு கொடுத்தாங்க. ஸோ சவ் சவ் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு பீஸே முப்பது ரூபாய்க்கு வந்து கிடச்சிது. ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா விலை கூடி போச்சு இப்போல்லாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. இந்த முள்ளங்கி இந்த ரெண்டே ரெண்டு பீஸ் மட்டுமே பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபா. இந்த முள்ளங்கியை பார்த்தாலே எரிச்சலாக இருக்குது. ஏன்னா கடைசியாக பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு முள்ளங்கி சாம்பார் தான் நான் கொடுத்துருந்தேன். அவங்க அதை வந்து திருப்தியாக சாப்பிட்டுட்டு இனிமேல் இந்த குவான்டிட்டியை வச்சு தான் நான் திருப்தியாக சாப்பிட்றேன்னு சொன்னாங்க. அதனால் அது வாங்காமல் இருக்க முடியாது, சரி வாங்கிட்டு வந்தேன். ஸோ இந்த கேரட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீசஸ் வந்து கிடச்சிது. குவான்டிட்டி எப்படி இருக்குன்னு தெரியல. ஸோ இது வந்து நாற்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. ஸோ தக்காளி ரேட் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர விலை கூடி போயிருக்கு. ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபான்னு போட்டிருந்தாங்க. அதில் நான் எடுத்திருந்தேன் கிட்டத்தட்ட ஒன்றே கால் கிலோ எடுத்திருந்தேன், அறுபத்தி மூணு ரூபாய்க்கு கொடுத்தாங்க. ஸோ இது வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்றரை கிலோ எடுத்திருக்கேன். இது ஒரு ஐம்பத்தி மூணு ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. ஸோ முப்பத்தஞ்சு ரூபாய் அந்த ரேஞ்சில் வந்து நான் எடுத்திருக்கேன் வெங்காயம். ஸோ இருபத்தஞ்சு ரூபாய் ரேஞ்சும் இருந்தது. அது ரொம்ப சின்ன சின்னதாக நல்லா இல்லை, பொறுக்கிறதுக்கு டைம் இல்லை. அதனால் இது முப்பத்தஞ்சு ரூபாய் கிலோ வந்து ஒன்றரை கிலோ ஐம்பத்தி மூணு ரூபாய்க்கு எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ எப்பயும் போல் இந்த கருவேப்பிலை மட்டும் ஃப்ரீயாக கொடுத்துட்டாங்க. ஒன்றுமே இல்லாத இந்த பத்து ஐட்டம்ஸ்க்கு இன்றைக்கி செலவானது முந்நூற்றி இருபத்தி ஏழு ரூபா. ஸோ இதே காய்கறியை நம்ம ரொம்ப கம்மி ரேட்டுக்கெல்லாம் வாங்கியிருப்போம். நைன்டிஸ் கிட்ஸ்க்கு தெரிஞ்சிருக்கும் பத்து பைசாவோட வேல்யூ என்ன, அஞ்சு பைசாவோட வேல்யூ என்ன, இருபத்தஞ்சு பைசாவோட வேல்யூ என்ன, ஐம்பது பைசாவோட வேல்யூ என்ன, ஒரு ரூபாவோட வேல்யூ என்ன. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு கூட வேல்யூ இல்லாமல் போகுது. ஸோ ஒன்றுமே இல்லாத இந்த ஐட்டம்ஸ்க்கே முந்நூற்றி இருபத்தேழு ரூபா. இது பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் நம்ம போயிட்டு ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்குள்ளேயே இத்தனை பொருளும் வாங்கிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா விலைவாசி கூடி போச்சு. அதுதான் inflation. அதுக்கேற்ற மாதிரி நம்ம நம்ம ப்ரிப்பேர்டாக இருக்கணும். அப்போ தான் நம்மளால் வந்து லைஃப்பில் சஸ்டெயின் ஆக முடியும். அதெல்லாம் கூட நம்ம மனசில் வச்சுக்கிட்டு தான் நம்ம வந்து செயல்படணும். ஸோ அம்மா இல்லாமல் எனக்கு எதுவுமே பார்த்தீங்கன்னா ஓட மாட்டேங்குது. ஏதாவது ஒன்று செய்யலான்னா கூட எதுக்கு செய்யணும், எதுக்கு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. நான் ஆன்லைன் கிளாஸஸ் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆனாலும் பார்த்தீங்கன்னா எனக்கு ஏதோ மாதிரி இருக்குது. சரி, யாருக்காக வாழ்கிறோம்? முன்னாடி அம்மா இருந்தாங்க, ஸோ அம்மாவை பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
எனக்கு ஒரு திருப்தியாக இருந்தது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய கேள்விக்குறியாக இருக்குது, என்னடா வாழ்க்கை இதுன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி, காய்கறியெல்லாம் தீர்ந்து போச்சு, எவ்வளோ தான் அட்ஜஸ்ட் பண்ண முடியும்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி காய்கறி வாங்கியே ஆகணும்னு சொல்லிட்டு நான் போயிட்டு வந்தேன். அப்போ கூட ஒரு சில ஐட்டம்ஸ் மட்டும் தான் நான் வாங்கிட்டு வந்துக்கிட்டேன். ஸோ இதெல்லாம் வச்சு நான் எப்படி நான் சமைச்சு நான் எப்படி சாப்பிட போகிறேன்னு தெரியல. பட் எனக்கு சமைக்க தெரியும், அம்மா ஒன்றும் சொல்லிக் கொடுக்கல, பட் நானாக கற்றுக்கிட்டேன். ஸோ ஃபாரின்லலாம் இருந்தப்போ, அங்கே மஸ்கட்டில் இருந்தப்போ, அபுதாபியில் இருந்தப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நானே தான் சமைச்சு சாப்பிடுவேன். என்னதான் இருந்தாலும் அம்மா செஞ்சு கொடுக்குற மாதிரி வருமா சொல்லுங்கள்? யாருக்காக இருந்தாலும் அம்மா சமையல் தாங்க பெஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாமே. ஆனால் ஒன்று, என்னை இந்த மாதிரி தன்னந்தனியாக புலம்ப விட்டுட்டு போய் சேர்ந்துட்டாங்க. அப்பாவும் பார்த்தீங்கன்னா ஆறு வயசில் எங்கள் வீட்டை விட்டு போனவர் தான், திரும்பி வரல. அம்மாவும் பார்த்தீங்கன்னா நிம்மதியாக வந்து போய் சேர்ந்துட்டாங்க. அவங்க நிம்மதியாக போய் சேரலை, அவங்க உடம்புல ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருந்தது, அது அப்புறம் கதை. எனக்கு ஏதாவது கல்யாணம் காட்சின்னு செஞ்சு வச்சுட்டு போயிருந்தா நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்பேன். நான் எவ்வளோ பொறுப்பான ஆள், எனக்கு எதுவுமே அமைச்சு கொடுக்காம போயிட்டாங்க. வாழ்க்கையில் என்னுடைய இன்ஜினியரிங் படிப்பை நானே வந்து படிச்சுக்கிட்டேன். அதே போல் என்னுடைய வீடு வாசலை நானே வந்து கஷ்டப்பட்டு என்னுடைய சொந்த சம்பாத்தியத்தில் நான் உருவாக்கிக்கிட்டேன். ஆனால் இந்த கல்யாணத்தை மட்டும் என்னால் தனியாக வந்து சாதிக்க முடியல. அது அம்மா இருந்தப்பவே சாதிக்க முடியல. இப்போ அம்மாவும் இல்லை, அப்பாவும் இல்லை. நான் எப்படி யார்கிட்ட பேசி நான் வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு தெரியல. இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைன்னு தோணும், ஆனால் அந்த கல்யாணன்றது பெரிய விஷயமா தெரியுது எனக்கு இப்போ. மற்ற எல்லாருக்கும் யாராவது வந்து ஏதாவது சப்போர்ட் கொடுப்பாங்க, அந்த சப்போர்ட்டில் வந்து நல்ல ராஜ வாழ்க்கை வாழ்வாங்க. எனக்கு எந்த சப்போர்ட்டும் யாரும் கொடுக்கல. நானாக வந்து நான் என்னுடைய சப்போர்ட்டை உண்டாக்கிக்கிட்டு அதுக்கு மேலே அந்த ஃபவுண்டேஷனை ஸ்ட்ராங்காக போட்டுக்கிட்டு அதுக்கு மேலே அதுக்கு மேலே நான் வந்து பில்டப் பண்ணிக்கிட்டே வரேன். கடைசி வரையும் எனக்குன்னு செய்கிறவங்க யாரும் கிடையாது. என்னால் தான் நாலு பேர் வந்து பிரயோஜனப்பட போகிறாங்க கடைசி வரையுமே. அதனால் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் கூட எப்படி இருக்க போகுது ஒன்றும் எனக்கு புரியலை. ஸோ நல்ல ஒரு ஃபேமிலி வந்து அமைச்சிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கடவுள் தான் வந்து மனசை வச்சு எனக்கு ஏதாவது ஒரு நல்லது பண்ணணும். காலகாலத்தில் கல்யாணம் பண்ணி குழந்தைங்களை பெற்று கடைசியில் எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு நிம்மதியாக போய் சேரணும்னு நினச்சேன். அது கடைசி வரையும் வந்து ஆக மாட்டேங்குது. ஸோ முப்பத்தி ரெண்டு வயசு ஆகுது. இந்த வயசுலலாம் எனக்கு வந்து ஒரு நாலு வயசு அஞ்சு வயசு குழந்தைங்க இருந்திருக்கணும். இந்த நேரத்துக்கே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து டிலே ஆகிடுச்சு. இது போன்ற கவலைங்களே பார்த்தீங்கன்னா மனுஷனை வந்து ரணமாக வந்து ஆக்கிடும். ஸோ மனசு வந்து ரணமாச்சுன்னா அடுத்த வேலையை வந்து நிம்மதியாக செய்ய முடியாது. அது பத்தாதுன்னு குடைச்சல் கொடுக்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அதனால் இதெல்லாம் தாண்டி போராடி தான் ஆகணும். இதுதான் வாழ்க்கை. ஸோ இந்த வீடியோவில் சொன்ன தகவல்கள் எல்லாமே உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற தகவல்கள் எளிதில் பெற நம்ம சேனல் கீழே இருக்க அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதில் ஆல் நோட்டிஃபிகேஷன் வர மாதிரி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் இந்த சேனலில் வீடியோஸ் போடுறப்ப உங்களுக்கு இன்ஸ்டன்ட் அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்களும் மறக்காமல் நம்மளோட வீடியோஸை பார்ப்பீங்க. So see you with another interesting video. Until then, have a great day. Bye bye.